மரியாதைக்குரிய கமலஹாசன் அவர்கள் அவர் சமீபத்தில் ஒரு கோட்சேவை இந்து தீவிரவாதின்னு சொல்லி எங்களுடைய விவசாயிகள் வயிறு எரிஞ்சு நெஞ்சில் அடிச்சுக்கிட்டு போராடுற அந்த போராட்டங்கள்லாம் பின்னுக்கு தள்ளி, இதெல்லாம் பிக் பாஸை போன்ற ஒரு நாடகம். இங்கே கோட்சே என்னைக்கு சுட்டது, என்னைக்கு செத்தது, சுட்ட கூட்டத்தை பத்து பன்னெண்டு ஆண்டுகளுக்குள்ள விடுதலை செஞ்சீங்க. ஆதாரமே இல்லாத நிரூபிக்கப்படாத எங்களுடைய ஏழு தமிழர்களை இருபத்தி எட்டு ஆண்டுகள் கழிச்சும் விடுதலை செய்யல. இதை பற்றியெல்லாம் பேச்சு இல்லை. கோட்சேவை ஒரு இந்து தீவிரவாதின்னு சொல்லிவிட்டாராம், அதுக்காக ஒரு பெரிய பிரளயம். கஜா புயல்ல எங்களுடைய உயிர்கள் செத்துது, தமிழர்கள் செத்தாங்க, பல்லாயிரக்கணக்கான ஆடு மாடுகள் செத்துது, கோடிக்கணக்கான எங்களுடைய மரங்கள் சாஞ்சது. ஒரே ஒரு வார்த்தை இந்திய ஒன்றியத்தின் பிரதமர் வாயை துறக்க உங்களுக்கு இல்லை. ஆனால் கமலஹாசன் கோட்சேவை இந்து தீவிரவாதின்னு சொன்ன உடனே ஒரு நேரலையில் பேட்டி பதில். உங்க நோக்கம் என்ன? கமலஹாசன் அவர்களை வளர்த்து எடுக்கணும். தீ தீவிரவாதம்னா என்ன நான் கேட்குறேன். தீவிரவாதம்னா ஒரு இனம் இன்னொரு இனத்தை திட்டமிட்டு அழிச்சா, அழிக்கிறதுக்கு வேலை செஞ்சா அதுக்கு பேர் தீவிரவாதம். ஒரு மதத்தினர் இன்னொரு மதத்தினரை தாக்குனா அது தீவிரவாதம். காந்தி யாரு? ஒரு இந்து. கோட்சே யாரு? ஒரு இந்து. இது எங்க தீவிரவாதம் எங்க வந்தது? என்ன உங்க நாடகம்? இதன் மூலமாக கமலஹாசனை அவர்கள் நீங்க வளர்த்து எடுக்கிறீங்க. இப்படி பேசின ஆளை நீங்க தூக்கி பிடிங்க, ஓட்டு போடுங்க, வளர்ந்து மேலே வந்ததுக்கு அப்புறம் நாங்க அறுவடை பண்ணிக்கிறோம். நேரடியாக சொல்றேன், கமலஹாசன் ஒரு இந்து தீவிரவாதி. காலம் அதுக்கு பதில் சொல்லும். எங்க மண்ணில் நீங்க சூழ்ச்சிகரமாக வளர்ந்து மீண்டும் எங்களை அடிமைப்படுத்த, அடமானம் வைக்க, அழித்தொழிக்க திட்டம் போடுறீங்க. நாங்க அழியும் போது கூட்ட கூட்டமா சாகும் போது உங்களால பதில் சொல்ல முடியல. ஏன் காந்தி அவர்களுடைய படத்தை சமீபத்தில் ஒரு பெண் காவி உணி காவி உடை தரித்து வகுத்துல அந்த ரத்த பலூன் கட்டி சுட்டாங்களே, அப்படி ரத்தத்தோட போச்சே, அது அதுக்கெல்லாம் இந்த தேசம் இந்திய ஒன்றியம் நடவடிக்கை எடுத்ததா? அவரே சொல்றாரு, நான் கடற்கரையில் பேசினேன், அங்கே பேசினேன், இங்கே பேசினேன், என்ன அப்படிங்கிறார். அப்போ என்ன, சோவை போன்ற ஒரு அதிகாரமிக்க ஒரு தலைவரை நீங்க உருவாக்கணும். சோ ஒரு விமர்சகராக இருந்தார். சோ இடத்துல ஒரு அதிகாரமிக்க ஒரு தலைமையாக, தமிழ்நாட்டின் தலைமையாக கமலஹாசன் அவர்களை நீங்க வளர்த்தெடுக்க நினைக்கிறீங்க. அதுக்கு எங்கள் தமிழ் இனம் பலியாகாதுங்கிறதான்.